It's story time.
அம்மா அப்பா பேச்ச கேட்காம வீட்டை விட்டு வெளியே விளையாடுறதுக்கு போன ஒரு தவளைக்கு என்ன நடந்துச்சுன்னு இந்த கதையில பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Story Time Tamil சேனலுக்காக உங்களுடன் ரவிசங்கர் பாலச்சந்திரன். கதையை கேட்கலாம் வாங்க. ஒரு ஊர்ல ஒரு பெரிய கிணறு இருந்துச்சு. அந்த கிணத்துல இறங்கி தண்ணி எடுக்கிற மாதிரி உள்பக்கம் படிகளும் இருந்துச்சு. அந்த கிணறு ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருந்ததால எப்பயாவது யாராவது தான் வந்து அந்த கிணத்துல தண்ணி எடுப்பாங்க. அந்த கிணத்துக்குள்ள நிறைய தவளைகள் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அதுல துனின்னு ஒரு குட்டி தவளையும் இருந்துச்சு. அங்க இருக்கிற குட்டி தவளைகள்லயே துனி தான் நல்ல புத்திசாலியான தவளை. மத்த குட்டி தவளைங்களோட சேர்ந்து அந்த பெரிய கிணத்துக்குள்ள துனி நிறைய விளையாட்டு விளையாடும். அந்த கிணத்துல இருக்கிற எல்லா தவளைகளுக்குமே துனிய ரொம்ப பிடிக்கும். அந்த கிணத்துக்குள்ளேயே இருக்கிறது துனிக்கு ரொம்ப போர் அடிச்சிச்சு. இந்த கிணத்தை விட்டு வெளியே போய் வெளியில இருக்கிற உலகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு துனி நினைச்சிச்சு. அவங்க அம்மா கிட்ட போய், நான் இந்த கிணத்தை விட்டு வெளியே போய் வெளி உலகம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே அங்க இருந்த அவங்க அப்பா தவளை சொல்லிச்சு, இல்ல இல்ல துனி, நீ ரொம்ப சின்ன பையன், இப்பெல்லாம் நீ கிணத்தை விட்டு வெளியே போறது ரொம்ப ஆபத்து, அதனால கிணத்துக்குள்ளேயே விளையாடு அப்படின்னு சொல்லிடுச்சு. அவங்க அப்பா அப்படி சொன்னது துனிக்கு ரொம்ப ஏமாற்றமா இருந்துச்சு. எத்தனை நாளைக்கு தான் என்ன சின்ன பையன் சின்ன பையன்னு சொல்லி இந்த கிணத்தை விட்டு வெளியே விடாம கிணத்துக்குள்ளேயே வச்சிருப்பாரு அப்பா. நான் ஒன்னும் சின்ன பையன் இல்ல, எவ்வளவு பெரிய ஆபத்து வந்தாலும் என்ன என்னால பாத்துக்க முடியும். ஒரு தடவையாவது இந்த கிணத்தை விட்டு வெளியே போய் வெளியில இருக்கிற உலகம் எப்படி இருக்குன்னு நான் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட எவ்வளவோ கெஞ்சி கேட்டுச்சு. அவங்க அம்மா சொன்னாங்க, அப்பா ஒன்னு சொன்னா அது சரியாத்தான் இருக்கும் துனி, உனக்கு இன்னும் கொஞ்சம் வயசாகட்டும், அதுக்கு அப்புறமா நீ கிணத்தை விட்டு வெளியே போகலாம், நானே அப்பா கிட்ட சொல்லி உனக்கு அனுமதி வாங்கி தரேன் அப்படின்னு அப்போதைக்கு சொல்லிச்சு. அனுமதி வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டு துனி அவங்க அம்மாவை அடிக்கடி நச்சரிக்க ஆரம்பிச்சிச்சு. அனுமதியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தன்னோட நண்பர்கள் கிட்ட துனி புலம்ப ஆரம்பிச்சிச்சு. நீ இப்படி அனுமதி கேட்டுக்கிட்டே இருந்தா அவங்க கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாம நீ ஒரே ஒரு தடவை கிணத்தை விட்டு வெளியே போயிட்டு திரும்ப பாதுகாப்பா கிணத்துக்கு வந்துடு அப்படின்னு துனியோட நண்பர்கள் துனி கிட்ட சொன்னாங்க.
அம்மா அப்பா பேச்ச கேட்கறத விட நண்பர்களோட பேச்ச கேட்கறது தான் சரி அப்படின்னு துனிக்கு தோணிச்சு. ஒரு நாள் யாருக்கும் தெரியாம அந்த கிணத்தை விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு துனி முடிவு பண்ணிச்சு. பொழுது விடியறதுக்கு முன்னாடியே எழுந்திருச்சு அந்த இருட்டுல கிணத்துல இருக்கிற ஒவ்வொரு படியா தாவி தாவி அது மேல ஏற ஆரம்பிச்சிச்சு. நடு நடுவுல கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டு அந்த கிணத்துல இருந்த நாற்பது படியும் கொஞ்சம் கொஞ்சமா ஏறி கிணத்தோட விளிம்புக்கு வந்துச்சு. அது கிணத்தோட விளிம்புக்கு வரும்போதுதான் பொழுதும் விடிய ஆரம்பிச்சிச்சு. கிணத்துக்கு வெளியில இருக்கிற உலகத்தை பார்த்த உடனே துனிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆனா அவ்வளோ படி ஏறி வந்ததுனால துனிக்கு ரொம்ப சோர்வா இருந்துச்சு. அது கிணத்தோட வெளிப்பக்கம் குதிச்சு அங்க இருக்கிற ஒவ்வொரு இடத்துக்கா தத்தி தத்தி போக ஆரம்பிச்சிச்சு. மத்த தவளை குட்டிங்களையும் கூடவே கூட்டிக்கிட்டு வந்திருக்கலாம். இங்க இருக்கிற புல்வெளி விளையாடுறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு, எல்லா தவளை குட்டிகளும் இருந்துச்சுன்னா இன்னைக்கு இங்க சூப்பரா விளையாடலாம் அப்படின்னு துனி நினைச்சுக்குச்சு. அந்த புல்வெளியில இங்கேயும் அங்கேயும் குதிச்சு குதிச்சு துனி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த புல்வெளியில இருந்த புல்லும் பச்சை கலர்ல இருந்ததுனால அங்க ஒரு தவளை குதிச்சு குதிச்சு விளையாடுறது யாருக்குமே தெரியல. அந்த ஊர்ல இருந்த ஒரு காக்கா காலையில எழுந்திருச்சு இரை தேடுறதுக்காக தன்னோட கூட்டை விட்டு கிளம்பிச்சு. நல்ல பசியோட அந்த புல்வெளிக்கு மேலால அந்த காக்கா பறக்கும்போது புல்வெளியில ஏதோ அசையறத அந்த காக்கா கவனிச்சிச்சு. ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே புல்வெளியில ஒரு தவளை இருக்கிறத அந்த காக்கா பார்த்துடுச்சு. இப்ப இருக்கிற பசிக்கு இந்த தவளைய பிடிச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தெம்பா இரை தேட போகலாம் அப்படின்னு அந்த காக்கா முடிவு பண்ணிச்சு. மேலேந்து ஒரு காக்கா தன்னை பாக்கறது கூட தெரியாம துனி அந்த புல்வெளியில துள்ளி துள்ளி விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு மேலேந்து பறந்து வந்து துனிய தன்னோட அலகுல கவ்விக்கிட்டு அந்த காக்கா மறுபடியும் பறக்க ஆரம்பிச்சிச்சு. இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத துனி ரொம்ப பயந்து போயிடுச்சு. அம்மா அப்பா பேச்ச கேட்காம இப்படி கிணத்துக்கு வெளியே வந்து ஒரு பெரிய ஆபத்துல மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. தன்னோட புத்திசாலித்தனத்தால எப்படியாவது இந்த காக்காவை ஏமாத்தி தப்பிக்க முடியுமா அப்படின்னு துனி யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. துனிய தன்னோட அலகுல தூக்கிக்கிட்டு வந்த காக்கா ஒரு வீட்டோட கூரை மேல உக்காந்துகிட்டு துனிய தின்றதுக்கு முயற்சி பண்ணிச்சு. அப்ப துனி அத பார்த்து பயங்கரமா சிரிச்சிச்சு. அந்த காக்காவுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இவன் கொஞ்ச நேரத்துல சாக போறான், ஆனா அந்த பயம் கொஞ்சம் கூட இல்லாம சிரிக்கிறானே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு துனி கிட்ட இப்ப நீ ஏன் சிரிக்கிற அப்படின்னு கேட்டுச்சு.
இந்த கூரையோட இன்னொரு பகுதியில தான் எங்க அப்பா இருக்காரு. அவரு ரொம்ப பெரிய பலசாலி, பயங்கர கோவக்காரர் வேற. இப்ப நான் ஒரு குரல் கொடுத்தேன்னா அவர் உடனே என் உதவிக்கு ஓடி வந்து உன்னை கொன்னு சாப்பிட்டுருவாரு அப்படின்னு சொல்லிச்சு. தவளை காக்காவை சாப்பிடாதுங்கிறது கூட அந்த காக்காக்கு தெரியல. துனி இப்படி சொன்னதை கேட்டதும் அந்த காக்கா ரொம்ப பயந்து போயிடுச்சு. நல்ல வேளை இத முன்னாடியே சொன்னியே, இரு வேற எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் துணிய வாயில கவ்விக்கிட்டு அங்கேருந்து பறக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ துனிக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, இந்த காக்கா அவ்வளவு புத்திசாலி எல்லாம் இல்ல, இத ரொம்ப சுலபமா ஏமாத்திட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் அதுக்கு வந்துச்சு. துணிய கொஞ்ச தூரம் தூக்கிக்கிட்டு பறந்து அங்க இருக்கிற ஒரு மண்டபத்து மேல வந்து அந்த காக்கா உக்காந்துக்குச்சு. இங்க வச்சு இந்த தவளைய சாப்பிட்டுட்டு அதுக்கு அப்புறமா உணவு தேடி மத்த இடத்துக்கு கிளம்பலாம் அப்படின்னு காக்கா முடிவு பண்ணிச்சு. அந்த மண்டபத்தை ஒரு தடவை சுத்தி பார்த்துட்டு துனி மறுபடியும் இன்னும் பெருசா சிரிச்சிச்சு. இப்ப எதுக்கு சிரிக்கிற அப்படின்னு அந்த காக்கா கேட்டுச்சு. உடனே துனி சொல்லிச்சு, இல்ல நீ எங்க அப்பா கிட்ட தப்பிச்சு எங்க மாமா கிட்ட மாட்டிக்கிட்டியே அப்படின்னு நினைச்சுதான் நான் சிரிச்சேன். இந்த மண்டபத்துல தான் எங்க மாமா இருக்காரு. எங்க மாமா எங்க அப்பாவை விட இன்னும் ரொம்ப பெரிய பலசாலி, பயங்கரமான மொரட்டு தவளை வேற. நான் இப்ப ஒரே ஒரு குரல் கொடுத்தேன்னா போதும், உன் கதை இன்னியோட முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிச்சு. அதை கேட்ட உடனே காக்காக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. சரி, நீ கொஞ்ச நேரம் சத்தம் போடாம இரு, உன்னை வேற எங்கேயாவது தூக்கிக்கிட்டு போறேன் அப்படின்னு துனி கிட்ட சொல்லிச்சு. இந்த தவளைய வேற எங்க தூக்கிக்கிட்டு போய் நிம்மதியா உக்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு அந்த காக்கா யோசிச்சுச்சு. இந்த தவளையோட உறவினர்கள் யாருமே இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சு இந்த தவளைய சாப்பிட்டாதான் நிம்மதியா சாப்பிட முடியும் அப்படின்னு அந்த காக்கா முடிவு பண்ணிச்சு. உடனே அது துணிக்கிட்டேயே, இந்த பகுதியில உன்னோட உறவினர்கள் இல்லாத ஒரு இடத்த நீயே எனக்கு சொல்லு, நான் அங்க கொண்டு போய் வச்சு உன்னை சாப்பிடுறேன் அப்படின்னு கேட்டுச்சு. இதத்தான் துணியும் எதிர்பார்த்துச்சு. உடனே அது காக்கா கிட்ட சொல்லிச்சு, இந்த பகுதியில ஒரு பெரிய கிணறு இருக்கு, அந்த கிணத்துல என்னோட உறவினர்கள் யாருமே கிடையாது. எப்படியும் என்ன சாப்பிட்டதுக்கு அப்புறம் உனக்கு தண்ணி குடிச்சே ஆகணும். அதனால அந்த கிணத்து மேட்டுல என்னை கொண்டு போய் வச்சு நீ தின்னுட்டேன்னா அப்படியே நீ தண்ணியும் குடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு.
அத நம்பி அந்த காக்கா துணிய மறுபடி தன்னோட அலகுல கவ்விக்கிட்டு நேர கிணத்து மேட்டுக்கு வந்துச்சு. அந்த கிணத்தோட சுற்றுச்சுவர் மேல துணிய வச்சுட்டு திங்கறதுக்கு தயாராச்சு. அப்போ துணி அதுகிட்ட சொல்லிச்சு, எப்படியும் நீ கொஞ்ச நேரத்துல என்ன திங்க போற, உன்னோட அலகு ரொம்ப மழுங்கி போயிருக்கு, இத மாதிரி மழுங்கி இருக்கிற அலகால நீ என்ன குத்தி தின்னா எனக்கு ரொம்ப வலிக்கும், சாகும் போதாவது நான் கொஞ்சம் வலி இல்லாம சாகுறேன், நீ உன்னோட அலக இந்த கிணத்தோட சுவர் மேல நல்லா கூர்படுத்திக்கிட்டு வா, நான் இங்கேயே காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு. காக்காவும், ஆமா இந்த தவளை சொல்றது சரிதான், அலகு ரொம்ப தான் மழுங்கி போயிருக்கு, அதை கூர்படுத்தி நாலஞ்சு நாளைக்கு மேல ஆயிடுச்சு, எப்படியும் இந்த கிணத்தோட சுற்றுச்சுவர்ல அதை கூர்படுத்திக்கிட்டோம்னா உணவை குத்தி கிழிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு துணிக்கிட்ட, நீ இங்கேயே இரு, நான் என்னோட அலகை கூர்படுத்திக்கிட்டு வந்து உனக்கு வலிக்காம உன்னை திங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துணி அங்க விட்டுட்டு பக்கத்துல அலக கூர்த்திட்ட ஆரம்பிச்சிச்சு. துணி ஒரே தாவா தாவி கிணத்துக்குள்ள இருக்கிற தண்ணியில தொம்முன்னு வந்து குதிச்சிச்சு. அலக கூர்த்திட்டிக்கிட்டு திரும்பி பார்த்தா தவளைய காணோம். அப்பதான் தவளை கிட்ட தான் ஏமாந்து போனதே அந்த காக்காவுக்கு தெரிஞ்சிச்சு. ரொம்ப மோசமான பயலா இருப்பான் போல இருக்கே, இப்படி ஏமாத்திட்டானே அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு காக்கா அங்கேந்து பறந்து போயிடுச்சு. அம்மா அப்பா பேச்ச கேட்காம கிணத்தை விட்டு வெளியே போனது எவ்வளவு பெரிய தப்புங்கிறத இப்ப துனி நல்லா புரிஞ்சுக்கிச்சு. அப்பையிலேந்து இனி அம்மா அப்பா பேச்ச மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னு துனி உறுதி எடுத்துக்கிச்சு. இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை பின்னூட்டத்துல கமெண்ட்ஸா பதிவு பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் பல நல்ல கதைகளை கேட்க Story Time Tamil சேனலோட தொடர்புல இருங்க. நன்றி, வணக்கம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Story Time Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.